நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga நிகழ்ச்சி சீசன் 2. நம்முடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில் இன்றைக்கு நமக்காக திருமதி யோகாம்பாள் சுந்தரம்மா வந்திருக்காங்க. அம்மா என்னெல்லாம் இன்னைக்கு சமைச்சு தர போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ இன்னைக்கு என்னெல்லாம் சமைச்சு தர போறீங்க?
பார்த்தாலே தெரியுதா, பலாக்கா.
பலாக்கா.
ஆக்சுவலி கம்மிங் ஃப்ரைடே 9th அன்னைக்கு தை அமாவாசை.
ஓகே.
அமாவாசை வந்து ஆடி அமாவாசை, தை அமாவாசை, அந்த மாலை அமாவாசை மட்டும் எல்லாருமே கொண்டாடுற ஒரு இது.
ம் ம்.
ஸோ இந்த அமாவாசைக்கு ஆன ஒரு 3 ஐட்டம் நம்மளோட இதில் பண்ணலாமேன்னு.
ஓகே.
ஒன்று வந்து இந்த பலாக்காயை வச்சு ஒரு பொரியல், அப்புறமா வந்து ஆரஞ்சு பழ தோலி இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு குழம்பு, பச்சடி எப்படி வேணால் சொல்லலாம் அது.
ம். ஓகே. ஆமாம். ஓ ஓகே.
அதுக்கப்புறமா வந்து ரவையை வச்சு ஒரு பாயசம்.
ஆஹா, சமையலாக இருக்கு இன்னைக்கு.
இதை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன்.
ம்
இந்த மாதிரி டாப் மட்டும் கட் பண்ணிக்கோங்க.
ம்.
இது கையில் அதுக்கு தான் எண்ணெய் தடவின்னு இருக்கேன்.
ஓகே.
இந்த மாதிரி பால் மாதிரி வரும் இதில்.
ம்
இப்படி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இதை வந்து குக்கரில் மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சிடணும்.
ம். ஓகே.
அது மாதிரி ஒரே ஒரு விசில் கொடுத்தேன்னாலே போதும்.
ஓகே.
மஞ்சப்பொடி போட்டு ஒரே ஒரு விசில் கொடுத்து வாங்கியிருக்கேன். ஸோ சக்கை பார்த்தேன்னா இப்படி பொடி பண்ணி வச்சுருக்கோம்ப்பா.
ஓகேம்மா,
இடிக்கிற கல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதால் நல்லா அழகாக குத்தி குத்தி எடுத்தேன்னா அழகாக அந்த மாதிரி வந்துடும்.
இடிச்சுக்கலாம். ம். ஓகேம்மா.
மிக்சியில் போட்டேன்னா கொஞ்சம் பவுடர் ஆன மாதிரி ஆகும்.
ம் ம்.
இது மாதிரி இருந்தால் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஸோ இப்போ ஃபஸ்ட்டு எதுக்கு இதை போட்டிருக்கேன்னா பாயசம் பண்ணிடலாம்.
ம்.
இது இந்த பக்கம் போட்டுடலாம். நெய் ஒரு 8 ஸ்பூன் கொடுமா. ரவை நம்ம பண்ண போகிற பாயசத்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் ரவை போதும்.
அப்படியா?
ஆமாம், ரவை எப்பயுமே வந்து உங்களுக்கு உபரி ஆகிண்டே போகும்.
நிறையா. ஆ. ம்
நம்ம பாட்டுக்கு இத்தனையும் போட்டோன்னா இதுக்கு வந்து ஒரு 4 லிட்டர் பால் வச்சுக்கலாம். வறுத்த ரவையாக வாங்கிட்டேன்னா அப்படி இருந்தாலும் 2 நிமிஷம் இந்த மாதிரி நெய்யில் இது பண்ணிக்கோங்க.
ம். ஓகேம்மா.
இதில் பாலை விட்டுடலாம். இது நல்லா கொஞ்சம் நாழி கொதித்து வேகட்டும்.
ம்.
பாலில் ஆரஞ்சு பழ தோலியோட இந்த குழம்பு பண்ணலாம்.
ஓகே.
ஆரஞ்சு பழ தோலி கொடுப்பா, ஸ்பூன் கொடுமா ஒரு நிமிஷம். இது என்ன பண்ணணுன்றதையும் சொல்லிடுறேன்.
ம்.
இது உள்ளுக்குள்ளே நீங்கள் இப்படி வரண்டினீங்கன்னா இது வந்துடும்.
ம். ஓகே.
இதுதான் கசப்பு தன்மை கொடுக்கும். ஸோ இந்த வெள்ளை போர்ஷன் நம்ம எடுத்துடணும்.
ம். ஓ.
தெரியுதா? எடுத்தோன்னா வந்துடுது பாருங்க.
ம் ம் ம்.
அதை வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே.
இதுக்கு வந்து ஒரு பவுடர் பண்ணணும் ஃபஸ்ட்டு, அதை பண்ணிக்கலாம்ப்பா.
ம். ம்.
அரிசி
ஸோ நீங்கள் இந்த விரதத்தை பற்றி சொல்லுங்கம்மா. நீங்கள் ஜென்ரலாக அமாவாசை விரதங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த நாளில் தானே?
தை அமாவாசைன்றது கண்டிப்பாக எல்லாருமே பண்ணுவாப்பா.
ம். ஓகே.
அதுலேயும் நான் இன்றைக்கி எதுக்கு வந்து இந்த பலாமுசு எடுத்தேன்னு சொல்லி கேட்டேன்னா, அத்திரி முனிவர் பற்றி கேள்விப்பட்டிருப்பேன்.
ம். ம்.
அவர் வந்து ஒரு தடவை சிரார்த்தம் பண்ணணும் அப்படின்னு அவர் அம்மா அப்பாவுக்கு திதி வந்து சிரார்த்தம் பண்ணணும். அதுக்கு வந்து துர்வாசரை போய் கூப்பிடுவார்.
ஓகே.
துர்வாசரை பற்றி எல்லாருக்குமே தெரியும், முணுக்குங்கிறதுக்குள்ளே கோவம் வந்துடும்.
ம்.
அதில் வந்து அவர் என்ன இது பண்ணுவார்னா, எனக்கு 1000 கரிகாய்களோட எனக்கு சாப்பாடு போடுறதா இருந்தால் நான் பிராமணார்த்தத்துக்கு வரேன் அப்படிம்பார்.
சரி.
சரி வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவார்.
ம்.
ஆனால் பொண்டாட்டிகிட்ட வந்து சொல்லுவார், 1000 கரிகா கேட்குறார், நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்பார். அதை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறேன், வர சொல்லுங்க பார்த்துக்கலாம் அப்படின்பா. பிராமணார்த்தத்துக்கு வந்துடுவார். ஏலாய் போட்டு பரமாற ஆரம்பிச்சிடுவோம். அப்போ பார்த்தேன்னா பலாக்கா, அப்புறம் வந்து அத்திக்காய், பாகற்காய், வாழைக்காய் 4 கரிகா வச்சுருப்போம்.
ம். ஓகே. ம்.
அப்புறம் பாக்கியெல்லாம் பரமாற ஆரம்பிச்சிருவோம்.
ம்.
ஒரு உடனே துர்வாசர் வந்து, இரு நான் நேற்றுக்கு சொல்கிறதையே சொல்லிட்டேன், எனக்கு 1000 கரிகா வேணும்னு அப்படிம்பார். அப்போது உங்களை மறுத்து பேசுகிறேன்னு நீங்கள் தப்பாக நினச்சக்கூடாது. பலாக்கால வந்து 400 கரிகாய்களுக்கு உண்டான அளவுக்கு சத்துகள் இருக்குது.
ஆ. ம். <laughs>
அதில் 400 ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி அத்திக்காய் அதில் 300 இருக்குது அப்படின்ட்டா.
அப்பா! ம்.
பாகற்காய் அதில் 200 இருக்குது. வாழைக்காய் 100 இருக்குது. ஆக மொத்தம் 1000 இருக்குது அவங்களுக்கு.
ஓகே.
தயவு செஞ்சு சாப்பிடுங்கன்னுடுவா.
<laughs>
எதுக்கு சொல்ல வரேன்னா, பலாக்கா அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இது.
ம். ம். ஓகே.
ஸோ இதில் வெந்தயம் கொடுமா, ஜஸ்ட் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன்.
ம்.
கடுகு ஒரு ஸ்பூன் கடுகு, மிளகாத்தூள். உங்களுக்கு இதுதான் காரமே.
ஒரு
இதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுடணும். இது பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக எடுத்து தெரியறதா?
ஆமாம்மா.
இந்த ஸ்டேஜில் நான் வந்து இதில் கண்டென்ஸ் மில்க் விடுறேன். வேண்டாங்கிறவா சர்க்கரை போட்டுட்டேன்னா போதும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து ரொம்ப கருகியும் போயிடக்கூடாது, அட் the same time வறுபடாமையும் இருக்கக்கூடாது.
ம்.
நல்ல ஒரு பொன்னிறமாக வறுபடணும்.
ஓகேம்மா.
இது
ம்.
இதில் ஏலக்காய் பொடி போட்டுடலாம்ப்பா. பாயசத்துக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். இது நல்லா ஒரு கொதி வரட்டும்பா.
ஓகே.
இது நல்லா வறுபட்டுட்டு இதை ஒரு தட்டில் எடுத்துணும்லாம்.
ம்.
நல்லெண்ணெய் கொடுப்பா. ஒரு 4-5 ஸ்பூன் கிட்ட விட்டுருக்கேன்.
ம்.
கடுகு கடுகு போடுறேன்ப்பா.
ம்.
வரமிளகா வரமிளகா அதில் பொடி பண்ணிக்கிறோம் 3.
ம்.
இதில் 2 போடுறேன்.
ஓகே.
பொடி வேறு, காரப்பொடி வேறு போட போகிறோம். பார்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து சாதமாக சாப்பிட்லாம், தோசைக்கு, சப்பாத்திக்கு, தயிர் சாதத்துக்கு ஏ கிளாஸாக இருக்கும்.
ஓகே.
நீ சாப்பாட்டுறாவே. ஸோ 2 வரமிளகா போடுறேன்ப்பா.
ஓகே. ஸோ இந்த மாதிரி பழத்தோட தோல் வேறு ஏதாவது யூஸ் பண்ணுவீங்களாம்மா?
பழத்தோட தோல் ஆரஞ்சு பண்ண முடியும். இதை தவிர வந்து எனக்கு தெரிஞ்சு ஏன்னா பாக்கி எல்லாத்துலேயும் கொஞ்சம் இதான ஒரு இது இருக்கும்.
ஓகே. ம். ம்.
அந்த பெருங்காயப்பொடி அதுவுமே மால்டா பண்ணையெல்லாம் நல்லா இருக்காது. இது கமலா ஆரஞ்சில் மட்டும்தான் நல்லாயிருக்கும்.
ஓகே. ம். ம்.
கருவேப்பிலை, ஆரஞ்சு தோலி கட் பண்ணது. பாயசம் ஆயிடுத்து அடுப்பை அணைச்சிடுறேன்.
ம். ம்.
தாளிச்சு கொட்டணுன்னா அது ரெடி.
ஓகே.
இதில் உப்பு,
ஸோ இது யூஸ்வலாக வேக எவ்வளோ நேரம் எடுத்துக்குமா அந்த தோல்?
இது இவ்வளோ பொடியாக நறுக்கினா ரொம்ப குவிக் ஆகிடும்.
ஓகே.
மஞ்சப்பொடி, காரப்பொடி, ஒரு ஹாஃப் டீஸ்பூன். இப்போ புளி கரைச்சி விட்டுடலாம்ப்பா. பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் புளி போகிறோம்.
ம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி விடு போதும்.
ஸோ நீங்கள் வீட்டில் இந்த டேல என்ன செய்வீங்கம்மா?
ஜென்ரலாக வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு இருக்கும்ப்பா.
ஆ.
நிச்சயமாக அதான ஒரு பாயசம் பண்ணிவிடுவேன். வடை இருக்கும், வாழைக்காய் ஏதான ஒரு விதத்தில் காயாவோ கூட்டாவோ ஏதான ஒரு விதத்தில் பொடி மாசா இல்லை டீப் ரோஸ்ட் ஏதான ஒரு விதத்தில் வாழைக்காய் பண்ணிவிடுவேன்.
ம்.
இதை தவிர நம்ம ஜென்ரலாக பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு தான் பண்ணுவேன்.
ம். ம்.
சில சமயம் சாம்பார் பண்ணுவேன். இதுக்கு ஃபைனலாக கொஞ்சம் வெல்லம். இது எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும்.
ம்.
நம்ம இந்த பவுடரையும் பண்ணிடலாம். அதுக்குள்ளே
ஓகேங்க.
மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன்.
ம்.
இந்த அரிசி, கடுகு, வெந்தயம் இதெல்லாத்தையும் சேர்த்து எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ இந்த பொடியை இதில் போட்டுடலாம்ப்பா.
ஓகேங்க. ஆ, வாசனை. ம்.
இருக்கா?
ஆமாம். ஸோ இப்போ வந்து அம்மா ஜோராக வந்துட்டு ஆரஞ்சு பழ தோலை வச்சு சூப்பராக ஒரு குழம்பு ரெடி பண்ணியிருக்காங்க.
ஸோ இப்போது இந்த பலாக்கா இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை பண்ணிடலாம்ப்பா. எண்ணெய் கொடுங்க, கடுகு. இது நல்லா கொதித்து கெட்டியாகணும்.
ம்.
ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்ப்பா. நானே சொல்கிறேனேன்னு சொல்லாது நினச்சிக்காதீங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லோரும் சொல்லுங்க.
தெரியுது பார்க்கும் போதே.
உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பத்து மிளகா, இஞ்சி, பெருங்காயம்ப்பா, அந்த பொடி பண்ணோம் இல்லையா, அந்த சக்கையை கொடுத்துருவோம். இது காய்க்கு தேவையான உப்பு, தேங்காய் துருவல்ப்பா.
ஸோ இது ஆல்ரெடி வேக வச்சதுனால அது அப்படியே தாளிச்சா.
ஆமாம், கொத்தமல்லி. இது அடுப்பை அணைச்சிட்றேன்ப்பா, கெட்டியாக ரெடி ஆகிடுது.
ஓகே.
இது ஃபைனல் ரெடி ஆகிடுது.
ஓகே.
இதில் எலுமிச்சை பழம் புழிஞ்சோன்னா ரெடி. ஒரு ஸ்பூன் நெய் கொடுப்பா. பாயசத்துக்கு வந்து நம்ம இந்த முந்திரி பருப்பு போடுறவா முந்திரி பருப்பு போடுங்க. நம்ம வந்து இப்போது இதில் என்ன போட போகிறோன்னா சாரோலி, அதுக்கு என்ன சொல்கிறது,
<laughs>
கோச்சிக்காத, சாரப்பருப்பு. நான் என்ன பண்ணட்டும் சொல்லு, உங்ககிட்ட மாட்டிக்கிறதுக்குன்னே நான் அப்படிலாம்
ஒழுங்கா முந்திரியை வறுத்துருக்கலாமா?
முந்திரியே பண்ணிருக்கலாம். தேவையா உனக்கு? இல்லை, இது ஒரு அடிஷ்னல் டேஸ்டோட நன்னா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த சாரப்பருப்பு எடுத்து சட்டுன்னு அதோட பேர் மறந்துவேன்.
ம் ம்.
ஆனால் தை அமாவாசை எல்லாரும் அவாவா ஆற்றுல இருக்கிற மூதாதையர்களுக்கோசரம் கண்டிப்பாக இந்த இதை பண்ணி காக்காக்கு முதல்ல சாதம் வச்சு அதுக்கப்புறம் எல்லாரும் எடுத்துக்கோங்க.
ஓகே.
நம்மளுடைய முன்னோர்களுக்கு பண்ணணுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை பாயசத்தில் ஆட் பண்ணலாம். அதே மாதிரி பலாக்கா கிடச்சா என்ன பண்ணுறதுன்னு தெரியாத இருக்கிறவாள்லாம் நிச்சயமாக இதை மாதிரி பண்ணிக்கோங்க.
ம் ம்.
தை அமாவாசைக்கான பிரசாதம் பாலாம் சாப்பிட்டு பாருங்க.
தேங்க்யூம்மா. ஸோ தை அமாவாசைக்கு அம்மா சூப்பரான ஒரு காம்போ ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அதுவும் சாதத்தோடு எனக்காக எப்பவுமே வருது, நீங்கள் மட்டும்தான்.
அப்போதான் அது ஒரு டேஸ்ட் தெரியும்.
அம்மா சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கு. நீங்கள் அரைச்ச பொடி உண்மையிலே அவ்வளோ நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. அமேசிங், ரொம்ப சூப்பர்.
Thank you.
So இது நல்ல சுடு சாதத்திலே நெய் போட்டோ இல்லை எதாவது போட்டு பசஞ்சு சாப்பிட்றலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கு.
தேங்க்யூடா.
இதெல்லாம் கேட்கவே வேண்டாம், அட்டகாசமாக இருக்கு. ஸோ அம்மா வந்து எனக்கு நேற்று ஈவினிங்கே சொன்னாங்க, நீ lunch சே எடுத்துகிட்டு வர வேணாம், சூப்பராக சமையல் காத்துட்ருக்குன்னு.
Thank you.
ஸோ அது மாதிரி இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுமா. ஸோ எது பெஸ்ட்டு எது எதுன்னே சொல்ல முடியல.
தேங்க்யூம்மா.
அண்ட் எஸ்பெஷலி அந்த ஆரஞ்சு இதெல்லாம் நம்ம நல்லா வச்சு சூப்பராக சாப்பிட்லாம். Thank you so much ma'am.
தேங்க்யூம்மா.
பலாக்காய் பொரியல் செய்யும் முறை. பலாக்காயை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி மஞ்சள் தூள் சேர்த்து நன்கு வேக வைத்து எடுத்துக்கொள்ளவும். இதை மிக்சியில் ஒன்றும் பாதியுமாக அரைத்து கொள்ளவும். பிறகு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வரமிளகாய், இஞ்சி, பெருங்காயத்தூள் சேர்த்து இதோடு இடிச்ச பலாக்காயையும் சேர்த்து நன்கு கிளறவும். பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்து பிரட்டவும். இதோடு தேங்காய் துருவல், கொத்தமல்லி தூவி எலுமிச்சை சாறுடன் பரிமாறினால் சுவையான பலாக்காய் பொரியல் தயார். ரவை பாயசம் செய்யும் முறை. ஒரு கடாயில் நெய் விட்டு நெய் காய்ந்ததும் ரவையை சேர்த்து வறுத்தெடுக்கவும். இதோடு பால் சேர்த்து நன்கு கொதிக்க விடவும். ரவை வெந்தவுடன் கண்டன்ஸ் மில்க் சேர்க்கவும். தேவையான அளவு ஏலக்காய் சேர்த்து கொதிக்க வைத்து நெய்யில் சாரப்பருப்பை வறுத்தெடுத்து பரிமாறினால் சுவையான ரவை பாயாசம் தயார். ஆரஞ்சு தோல் பச்சடி செய்யும் முறை. கடாயில் அரிசி, வெந்தயம், கடுகு, வரமிளகாய் சேர்த்து நன்கு வறுத்து ஆற வைக்கவும். பிறகு அதே கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, வரமிளகாய், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, ஆரஞ்சு தோல் சேர்த்து நன்கு கிளறிக்கொள்ளவும். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், புளிக்கரைச்சல் சேர்த்து வெல்லமும் சேர்த்து கொள்ளவும். பிறகு வறுத்த கலவையை அரைத்து குழம்புடன் சேர்த்து எண்ணெய் பிரியும் வரை கொதிக்கவிட்டு பரிமாறினால் சுவையான ஆரஞ்சு தோல் பச்சடி தயார்.
இந்த ப்ரோக்ராமில் வந்து என்னோட கூட வந்து நீங்கள் எல்லாரும் சமைக்கிறதுக்கு யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ அவ எல்லாரும் கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு RSV space உங்களுடைய பேர் அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க.
ஓகே விவர்ஸ், அம்மா இன்னைக்கு தை அமாவாசைக்காக சூப்பரான ஒரு காம்போ செஞ்சு கொடுத்தாங்க. நீங்களும் இந்த மீல் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் 2. நன்றி, வணக்கம்.